தாராபுரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவருமான முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் 71வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் மாரத்தான் போட்டி திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளரும் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினருமான சி.மகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அஇஅதிமுக திருப்பூர் புறநகர் மாவட்டம் சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் கே.பழனிசாமி அவர்களின் 71வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு தாராபுரத்தில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. தாராபுரம் கனரா வங்கி அருகே தொடங்கிய போட்டிக்கு தாராபுரம் நகர இளைஞர், இளம் பெண்கள் பாசறை செயலாளர் சதீஷ், மாவட்ட இளைஞர், இளம் பெண்கள் பாசறை செயலாளர் சிவசுகானந்தன் ஆகியோர் தலைமை தாங்கினார். தாராபுரம் நகர கழக செயலாளர் சி.ராஜேந்திரன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மேலும் பல்வேறு பிரிவுகளில் நடைபெற்ற இந்த போட்டி பொள்ளாச்சி ரோடு, பூக்கடை கார்னர், டிஎஸ் கார்னர், பழைய ஆற்றுப்பாலம், 5 கார்னர், தாலுகா அலுவலகம், காவல் நிலையம் வழியாக ஆலங்கியம் ரோட்டில் உள்ள தனியார் மண்டபத்தில் முடிவடைந்தது. அங்கு நடைபெற்ற பரிசளிப்பு விழாவுக்கு திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சி.மகேந்திரன் எம்எல்ஏ தலைமை தாங்கி வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மண்டபத்தின் முன்பு மாவட்ட செயலாளர் சி.மகேந்திரன் விடியா திமுக அரசை வீட்டிற்கு அனுப்பவும், எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நல்லாட்சி மலர்ந்திட பாடுபடுவோம் என சபதம் ஏற்று வெள்ளை புறாக்களை பறக்கவிட்டனர். இதில் திண்டுக்கல் மாவட்ட முன்னாள் மேயர், அமைப்பு செயலாளர் மருதுராஜ், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர் பழனிக்குமார், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் சின்னமணி என்கிற மோகன்ராஜ், தாராபுரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ரமேஷ், குண்டடம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் செந்தில்குமார், அமைப்பு சாரா ஓட்டுநரின் மாவட்ட செயலாளர் பங்கு மகேஷ் குமார், வர்த்தக அணி செயலாளர் கோல்டன் ராஜன், அம்மா பேரவை பொருளாளர் அரசகுமரன், குளத்துப்பாளையம் பேரூர் கழக செயலாளர் பைரவி, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ரேவதி குமார் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர், அதிமுக பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிருபாகரன்.